ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தால் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது ஆகஸ்ட் மாத ராசி பலன். ஆகஸ்ட் மாதம் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா, ஆகஸ்ட் மூணாம் நாள் ஆடிப்பெருக்கு. அன்றைய தினம் நீர்நிலைகளில் நீராடி நீர்நிலைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வது சிறப்பை தரும். செய்த பாவங்கள் அனைத்தையும் நீக்கும் அப்படிங்கிறது நம்ம உறுதியாக சொல்லலாம். ஆகஸ்ட் ஏழாம் தேதி ஆடிப்பூரம். அன்றைய தினம் அம்பாள் வழிபாடு, ஆண்டாள் வழிபாடு திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கசப்புணர்ச்சிகளை நீக்கி மகிழ்ச்சியை தரும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, ஆகஸ்ட் பதினொன்று கருடாழ்வார் ஜெயந்தி. அன்றைய தினம் வந்து பார்த்திங்கனாக்கா கருடன் வழிபாடு மேற்கொள்கிறது, பெருமாள் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும். ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரலட்சுமி நோன்பு. அன்றைய தினம் விரதம் இருந்து மகாலட்சுமி வழிபாடு மேற்கொள்ளும் போது சகலவித ஐஸ்வர்யங்களையும் பெறலாம். இருபத்தி ஆறாம் தேதி கோகுலாஷ்டமி. அன்றைய தினம் புத்திர பாக்கியம் இல்லாதவங்க அல்லது கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க அல்லது அம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இருக்கிறவங்களாம் அன்றைய தினம் பெருமாள் வழிபாடு மேற்கொள்கிறது மிக சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை தரும். வாழ்க்கையில் சகலவித ஐஸ்வர்யங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கோகுலாஷ்டமி அன்னைக்கு பெருமாள் வழிபாடு பண்ணுறது சிறப்பை தரும். இதெல்லாம் முக்கியமான விசேஷ தினங்கள் ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடியது. வரலட்சுமி நோன்பு, கோகுலாஷ்டமி, கருடாழ்வார் ஜெயந்தி, ஆடிப்பூரம், ஆடிப்பெருக்கு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப முக்கியமான ஒரு விசேஷ தினங்கள். குறிப்பாக பெருமாள் வழிபாடு பண்ணுறதுக்குன்னே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் வரக்கூடிய அனைத்து விசேஷங்களும் பெருமாளை ஒட்டியே, பெருமாள் கோயில்களை ஒட்டியே இருக்கும். அப்போ இதெல்லாம் வந்து பண்ணும்போது வந்து சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை தரும். நமக்கு வாழ்க்கையில் சகலவித ஐஸ்வர்யங்களும் தரும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்பலாம். சரி, ரிஷப ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களோட ராசியிலே வந்து குரு இருக்கார், செவ்வாய் இருக்கார், நாலாம் அதிபதி மூணில் இருக்கார். சரி, நாலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதனும் சுக்கிரனும் இருக்காங்க. இதுதான் பிளானட்ரி மந்த்லி பிளானட்டரியோட பொசிஷன். எப்படி இருக்க போகுது இந்த மாதம் அப்படின்னாக்கா, ராசிநாதன் வந்து கேந்திரஸ்தானத்தில் இருக்காங்க, திக்பலம் பெற்றிருக்காங்க. எந்த ஒரு விஷயத்தை யாரை போய் பார்த்தா எப்படி அதை முடிக்கலாம் அப்படிங்கிற அறிவும் நுட்பமும் தெளிவும் ஏற்படக்கூடிய ஒரு மாதம். ரெண்டு அஞ்சுக்குரியவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ராசிநாதனோட சேர்ந்துருக்காங்க. வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு வேலையில் முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். தாய் வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும். பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விரயங்களும், குழந்தைங்களுக்காக அதிக அலைச்சலும், குழந்தைங்களால் அதிக செலவினங்களும் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் நல்லாயிருக்கும், புத்திசாலித்தனம் மேலோங்கி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். வரக்கூடிய எந்த ஒரு சுச்சுவேஷன்ஸையும் உங்களால் ஈஸியாக சமாளிக்க முடியும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. நாலாம் அதிபதி அந்த ராசிக்கு பன்னெண்டில் இருக்கிறதுனால நாலாம் இடம் தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சல் விரயங்கள் இருக்குது. நாலு என்னென்னலாம் சொல்லுது, வண்டியை சொல்லுது, வீட்டை சொல்லுது, தாயாரை சொல்லுது, படிப்பை சொல்லுது, மேற்படிப்பை சொல்லுது. அப்போ இதில் இது சம்மந்தப்பட்ட அலைச்சல்களும் விரயமும் இருக்கும் ஒரு சில பேருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். ஓவராலாக பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு பல நன்மைகளை தரக்கூடிய நல்லதொரு மாதமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இதில் விஷயம். ஏழு மற்றும் பன்னெண்டாம் அதிபதி ராசியிலே சஞ்சரிக்கிறதுனால வெளியூர் போகிறதுக்கு பிளான்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. போனால் நல்லாயிருக்கும், அதை என்ஜாய் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். அதன் மூலம் தொழிலுக்காக வெளியூர் போகிறீங்க, இல்லை தொழிலுக்காக வந்து பார்த்திங்கனாக்கா இடம் மாறுறீங்க அப்படின்னா இதெல்லாம் நன் நல்ல விதமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ராசியிலே குருவும் செவ்வாயும் இருக்கிறதுனால மொத்தத்தில் இந்த மாதம் வந்து ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பல நன்மைகளை தரக்கூடிய நல்லதொரு மாதமாக நிச்சயமாக இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வந்து வெற்றியை நோக்கி நகரும். அரசாங்கத்தால் அனுகூலங்கள் உண்டு. தைரியம் வந்து மனசில் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முருகன் வழிபாடு உங்களுக்கு கூடுதல் சிறப்பையும் நன்மையும் தரும். சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா பதினாறு, பதினேழு, பதினெட்டு மூன்று நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வருது. அன்றைய தினம் முக்கிய முடிவுகளை எடுப்பாங்க எடுக்காதீங்க. வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. மற்றபடி இந்த மாதம் வந்து பல சிறப்புகளை தரக்கூடிய நல்ல ஒரு மாதமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி.